நீங்கள் law of attraction use பண்ணி உங்கள் கோலை அச்சீவ் பண்ண ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா நான் இப்போது சொல்லக்கூடிய 5 அறிகுறிகள் உங்களுக்கு தோன்றுதா அப்படிங்கிறத செக் பண்ணுங்கள். ஒருவேளை நான் இப்போ சொல்லக்கூடிய 5 அறிகுறிகளும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பார்க்க முடியுது அப்படின்னு சொன்னால் உங்கள் கோலை நீங்கள் அச்சீவ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறதா அர்த்தம். உங்களுடைய goal love, marriage, job, business, money இப்படி ஏதோ ஒன்று உங்கள் கோல்னு வச்சுப்போம். ஒரு எடுத்துக்காட்டுக்கு நான் இந்த வீடியோவுக்காக ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். உங்களுடைய கோல் அப்படிங்கிறது ஒரு ஓன் ஹவுஸ் அப்படின்னு எடுத்துக்கோ. ஸோ இதை உங்களுடைய மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுடைய கோல் என்ன? ஓன் ஹவுஸ் கட்டணும் அப்படிங்கிறதா உங்களுடைய கோல், கரெக்டாக? ஓகே, இந்த பாயிண்ட் அப்படியே வச்சுக்கோங்க. நாம் இப்போது ஃபர்ஸ்ட் அறிகுறி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். Number 1, unwavering desire. இப்போது உங்களுடைய ஆசை அப்படிங்கிறது என்ன? ஒரு ஓன் ஹவுஸை நீங்கள் கட்டணும். பார்த்து பார்த்து உங்களுடைய டேஸ்ட் படி ஒரு வீட்டை கட்டணும் அப்படிங்கிறது தான் உங்களுடைய ஆசை. ஆனால் இந்த ஆசையிலேயே பேஸ்மெண்ட் அப்படிங்கிறது வீக்காக இருந்துச்சுன்னா எப்படி? வீடு கட்டலாமா வேண்டாமா? இப்போ வீடு கட்டலாமா இல்லை இன்னும் 2 வருஷம் தள்ளி வீடு கட்டலாமா? வீட்டை கட்டிப்பாரு, கல்யாணத்தை பண்ணிப்பாருன்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது வீடு கட்டுறதுங்கிறது ரொம்ப பெரிய காம்ப்ளிகேட்டடான ரிஸ்க் போல இருக்கே. அப்போது அது நம்மளால் முடியுமா? அதுக்கு பதிலாக இன்னும் 10 வருஷம்தான் வாழுவோமோ என்னவோ, அது வரைக்கும் வாடகை வீட்டிலே இருந்துட்டு போயிடலாமோன்னு எனக்கு தோணுது. சரி ஓகே, நம்ம கல்யாணம் பண்ணிட்டு போகிற இடத்துல அங்கே கண்டிப்பாக வீடு வச்சுருப்பாங்க, அங்கே போய் ஸ்டே பண்ணிக்கலாம். இல்லை இல்லை, அங்கே போய் ஸ்டே பண்ணாலும் அது நம்மளுடைய வீடாக ஆகாது இல்லையா? அப்போது நாம் வீடு கட்டுறது தான் கரெக்டான ஆப்ஷன். அப்படியே நான் தனியாக வீடு கட்டினாலும் ரொம்ப ரிஸ்க் எடுக்கணும் போல இருக்கே. ஒரு வீட்டை சின்னதாக எழுப்பி பெருசாக முடிக்கிறதுங்கிறது ஒரு பெரிய மலையை உடைக்கிற மாதிரி எத்தனையோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் இருக்குது. அதுக்கு எதுக்கு இவ்வளோ ரிஸ்க் எடுக்கணும்? ஏற்கனவே கட்டி விற்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு வீட்டை வாங்கிடலாமா? ஏன்னா நமக்கு எதுக்கு இவ்வளோ ரிஸ்க்கு? என்ன சில இடங்கள்ல வாஸ்து சாஸ்திரம் இதெல்லாம் நம்மளோட டேஸ்ட் படி இருக்காது, அவங்க ரேண்டமாக கட்டி விட்டுருப்பாங்க. ஆனால் ஒன்று, ஒரு வீட்டை அப்படியே போய் பார்த்துட்டு வாங்குறத தவிர இன்னும் ஒரு 5-6 வீட்டெல்லாம் பார்த்துட்டு அதில் ஒன்று செலக்ட் பண்ணிக்கலாம். இப்படி உங்களுக்கு பல விதமாக ஐடியாஸ் வருது இல்லையா? இந்த எண்ணற்ற ஐடியாஸ் எல்லாம் வந்தால் பரவாயில்ல தான். ஆனால் இந்த எல்லா ஐடியாஸுக்கு பிறகும் நம்ம மன அளவில் மோட்டிவேஷன் குறைஞ்சு போயிடுவோம். இது எதுக்கு ரிஸ்க்கு, இந்த ரிஸ்க்கை எடுக்கணும்னா ரொம்ப கஷ்டம், அதுக்கு பதிலாக இதை கையில் எடுத்துடலாம். இந்த மாதிரி ஏகப்பட்ட தாட்ஸ், ஏகப்பட்ட எண்ணங்கள், ஐடியாஸ் எல்லாம் நமக்குள்ளே குழம்பு பொழுது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு பாயிண்டில் வீடு கட்டுறது அப்படிங்கிறது கரெக்டான தாட்டாக எனக்கு தெரியல, ஐடியாவாக எனக்கு தெரியல, வேறு ஏதாவது டிசையர் பக்கமாக நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லி வீடு கட்டணும் அப்படிங்கிற ஒரு இலக்கை நம்ம உருவாக்கணும் இல்லையா, அதையே மறந்துடுறீங்க. போன வருஷம் போன மாதம் ஃபுல்லாக எனக்கு வீடு கட்டணுங்கிறது தான் ஆசையாக இருந்துச்சு, அதுக்கு பிறகு என்னுடைய ஆசை வந்து மாறி போயிடுச்சு அப்படின்னு சொல்வீங்க இல்லையா? ஸோ இது யூனிவர்ஸுடைய சைன் இல்லை. இந்த மாதிரியான அறிகுறி உங்களுக்கு தோன்றுச்சு அப்படின்னு சொன்னால் உங்களால் உங்களுடைய இலக்கை, இந்த இலக்கு மட்டும் இல்லை, எந்த இலக்கையுமே உங்களால் அச்சீவ் பண்ணவே முடியாது. அதற்கு பதிலாக யூனிவர்ஸுடைய சைன் என்ன அப்படின்னு சொன்னால் உங்களுடைய டிசையர், உங்களுடைய ஆசை அப்படிங்கிறது அன்வேவரிங்காக இருக்கும், அசையாத ஆசையாக இருக்கும், ஸ்ட்ராங்காக இருக்கும். என்ன நடந்தாலும் சரி, வீட்டில் ஒரு பெரிய கல்லே விழுந்தாலும் சரி, எனக்கு ஓன் ஹவுஸ் கட்டியே ஆகணும், அந்த கல்லை தூக்கி அப்படியே அல்லேக்கா போட்டுட்டு நான் மறுபடியும் வீடு கட்டுறதுக்கு நான் என் மைண்டை ப்ரிப்பேர் பண்ணுவேன் அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு ஆசை, நீங்காத ஆசை அப்படிங்கிறது உங்களுக்குள்ளே நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் அதுதான் அன்வேவரிங் டிசையர், அதுதான் யூனிவர்ஸுடைய சைன். இந்த அறிகுறி உங்களுக்கு தோன்றுச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் உங்களுடைய கோலை அச்சீவ் பண்ண முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நாம் ஒரு எடுத்துக்காட்டுக்கு தான் வீட்டை வந்து மையமாக வச்சோம் இல்லையா? இப்போ உங்களுடைய கோல் என்னவா வேணா இருக்கலாம், அது கூட நீங்கள் இதை மேட்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ நம்பர் 2, மேக்னட்டிசம், காந்த சக்தி. உங்கள் மைண்டில், உங்கள் மனசில் அது நிச்சயம் கிடைக்கும், அதை நான் நிச்சயம் அடைவேன், அது எனக்கு தான் அப்படிங்கிற பாசிட்டிவ் தாட் ரிப்பீட்டடாக வர ஆரம்பிக்கும். நான் வீடு கட்டுவேன், என்னால் வீடு கட்ட முடியும், என்கிட்ட அந்த கெப்பாசிட்டி இருக்குது அப்படிங்கிற ஸ்ட்ராங்கான மனநிலை அப்படிங்கிறது உருவாகும். அதாவது பாருங்கள், அடமெண்ட்டாக இருக்காது, அதாவது வன்மமான பிடிவாதமாக அந்த எண்ணங்கள் இருக்காது, புரியுதுங்களா? அதற்கு பதிலாக என்கிட்ட ஆல்மோஸ்ட் அந்த கெப்பாசிட்டி இருக்குது, என்னால் இந்த எக்ஸாமை எழுத முடியும், அந்த எக்ஸாமில் என்னால் பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறது எனக்கு ஏற்கனவே தெரியும், கரெக்டுங்களா? இந்த மாதிரியான பாசிட்டிவான தாட் அப்படிங்கிறது ரிப்பீட்டடாக உங்களுக்கு நினைவுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு பேர் தான் மேக்னட்டிசம். அந்த காந்த சக்தி அந்த செயலை செய்து முடிக்கும் அப்படிங்கிறதுனுடைய அறிகுறி. ஸோ இந்த அறிகுறி உங்களுடைய எண்ணங்களில் தோன்றுதா அப்படின்னு செக் பண்ணுங்கள். ஒரு வேளை தோன்றுது அப்படின்னு சொன்னால் உங்களால் உங்களுடைய இலக்கை அச்சீவ் பண்ண முடியும். நம்பர் 3, எனக்கு தெரியும் அதை அடைய போகக்கூடிய பாத்தில் நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும்னு எனக்கு தெரியும், அதை நான் அடைய போகக்கூடிய பாத்தில் நான் நிறைய ரிஸ்க் எடுக்கணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும், அதுக்காக என்னுடைய ஆசையில் காம்ப்ரமைஸ் அப்படிங்கிறதே இல்லை அப்படிங்கிற மனநிலை உங்களுக்குள்ளே உருவாகும். அதாவது பேலன்ஸ்டாக இருப்பீங்க. அந்த பாத்தில் ப்ராப்ளம் நிறைய வரும்னு எனக்கு தெரியும், அந்த பாத்தில் நிறைய ரிஸ்க் எடுக்கணும்னு எனக்கு தெரியும், அதுக்காக என் ஆசையை அப்படியே விட்டுட முடியுமா அப்படின்னு சொல்லி நீங்கள் அதை பேலன்ஸ் பண்ணுவீங்க. நிறைய பேர் ரிஸ்க் எடுக்கணுமா, ஓஹோ ப்ராப்ளம் வருமா, அந்த ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்ணாதான் அந்த ஆசை எனக்கு கிடைக்குமா, ஓஹோ ரொம்ப லாங் டேர்ம் கோல் போல் இருக்கே, அந்த லாங் டேர்ம் கோலில் எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் வரும், எவ்வளோ முள் கல்லெல்லாம் இருக்கும், அதெல்லாம் காலில் குத்தி டேமேஜ் ஆகி அதுக்கப்புறம் போய் பிடிக்கணுமா அப்படின்னு மலைச்சு போகிறீங்க இல்லையா? அந்த மனநிலை அப்படிங்கிறது இந்த தேர்ட் பாயிண்டில் வந்து இருக்கவே இருக்காது. ரிஸ்க் வரும்னு தெரியும், நான் ரிஸ்க் எடுத்து தான் ஆகணும்னு தெரியும், எல்லா ப்ராப்ளம்ஸையும் நான் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணுங்கிறது தெரியும். தெரிஞ்சும் அந்த ஆசையை நம்ம நிலையாகவே தான் வச்சுருப்போம். அதில் எந்த விதமான காம்ப்ரமைஸ் அப்படிங்கிறதும் பண்ணவே மாட்டோம். ஸோ இந்த அறிகுறி உங்களுடைய எண்ணங்களில் உங்களுடைய மனசில் தோன்றுது அப்படின்னா நீங்கள் என்ன கோல்க்காக இப்போ நீங்கள் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கீங்களோ அந்த கோலை அச்சீவ் பண்ண முடியும் அப்படிங்கிறதா அர்த்தம். ஸோ இந்த வரிசையில் இருக்கக்கூடிய ஃபோர்த் பாயிண்ட் என்ன அப்படின்னு சொன்னால் ஹார்மோனி. நான் மட்டுமே ஆசைப்படுறேன், எனக்கு ஒரு உதவி இருந்தால் நல்லா இருக்குமோ அப்படின்னு எனக்கு தோணுது அப்படின்னு நீங்கள் திங்க் பண்ணுறீங்களா? எஸ், உதவி தேடி வரும். ஒருங்கிணைந்து செயல்படக்கூடிய காலம் வரும். அதாவது உங்களுக்கு உதவி பண்ண மக்கள் உங்கள் கூட இணைவாங்க, புதுசாக ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க. இல்லை இது வரைக்கும் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் உங்களுக்கு துரோகம் மட்டும்தான் பண்ணியிருக்காங்க, ஆனால் இப்போது உங்களுடைய கோலுக்கு அவங்களும் சேர்ந்து ஹெல்ப் பண்ண ஆரம்பிப்பாங்க. முன்ன பின்ன அவங்க பழகிருக்க கூட மாட்டாங்க. என்னது உன்னோட இலக்கு இதுவா அப்படின்னு சொல்லுவாங்க. என்னடா இவ்வளோ காலமாக என் கூடவே இருந்தாங்க, ஆனால் நாங்கள் பழகினதே இல்லை, இப்போ என்னோட இலக்குக்கு இவங்க வந்து சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரியான உணர்வு வரும். ஸோ இந்த உணர்வு வருது அப்படின்னா நீங்கள் ஃபோர்த்து ஸ்டேஜை தாண்டிட்டீங்கன்னு அர்த்தம். ஸோ உங்களால் கூட்டு சேர்ந்து, அதாவது கூட்டு சேர்ந்துனா என்ன, எல்லாருடைய எனர்ஜியும் உங்களுக்கு கிடைக்கும். எல்லாரும் ஒரு சின்ன சின்ன நூல் தான் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. நூல் இலை, அந்த சின்ன சின்ன ஒரு ஹெல்ப் தான் பண்ணுவாங்க. அந்த குட்டி குட்டி ஹெல்ப் கூட உங்களுக்கு பெரிய வகையில் உதவியை கொடுக்கும். ஸோ இந்த பாயிண்டில் நீங்கள் புரிஞ்சுக்கலாம் நீங்கள் உங்கள் இலக்கை அச்சீவ் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி. இதை பர்சனலாக என் லைஃப்பில் கூட நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன், கோ த்ரூ பண்ணியிருக்கேன். நம்பர் 5, ஆக்ஷன். சரியோ தவறோ, ரைட் ஆர் ராங், ஆக்ஷன் நீங்கள் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. ஆனால் அந்த ஆக்ஷனை நீங்கள் எடுக்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 70% அது ரைட்டாக போய் முடியறதுக்கு தான் சான்ஸ் இருக்குது. இப்போது ஒரு எடுத்துக்காட்டுக்கு நீங்கள் ஒரு வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டீங்க இல்லையா, அதுக்காக நீங்கள் ட்ராவல் பண்ணும் பொழுது பணம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், உங்களோட பிளானுக்கு பணம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் ஜஸ்ட் லைக் that அப்படின்னு சொல்லி நீங்கள் பேங்க்கில் லோன் அப்ளை பண்ணுவீங்க, உடனே கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த ஆக்ஷன் எடுக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா மனம் அப்படிங்கிறது பதட்டமே இருக்காது, ரொம்ப மென்மையான முறையில் தான் இந்த ஆக்ஷன் அப்படிங்கிறது இருக்கும். சில இடங்கள்ல இதை பண்ணலாமா வேண்டாமான்னு ஒரு முறைக்கு பல முறை யோசிக்கிற மாதிரி ஒரு விதமான ஆன்சைட்டி ஒன்று கிரியேட் ஆகிட்டே இருக்கும் இல்லையா, அது மாதிரியெல்லாம் இந்த பாயிண்டில் இருக்கவே இருக்காது. மென்மையாக இருக்கும். It's okay, எல்லாமே பிலீவ் பண்ணக்கூடிய மாதிரியே தான் வரும். யாரை பார்த்தாலுமே, யாரோட முகத்தை பார்த்தாலுமே இவன் ஃப்ராட்டா, இவன் தெப்பானவன்டா அப்படிலாம் உங்களுக்கு தோணவே தோணாது. யாரை பார்த்தாலுமே ஓகே it's okay, இவங்கள நம்பலாம் போல இருக்கு அப்படிங்கிற அந்த பிலீவிங் சிஸ்டம் அப்படிங்கிறது கிரியேட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இந்த 5 அறிகுறிகளும் நீங்கள் லா ஆஃப் அட்ராக்ஷன் யூஸ் பண்ணிட்டு இருக்கும் பொழுது உருவாகுது அப்படின்னு சொன்னால், நீங்கள் எதுக்காக law of attraction methods follow பண்ணுறீங்களோ அந்த இலக்கை நீங்கள் அடைய போகிறீங்கன்னு அர்த்தம். இந்த 5 அறிகுறிகளும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கண்டிப்பாக நீங்கள் இதெல்லாத்தையுமே நோட்டீஸ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் லைஃப்பில் அப்பப்போ இதை அப்ளை பண்ணி பாருங்கள். அது மேட்ச் ஆகுதுன்னா உங்களுக்கு அது மோட்டிவேஷனை கொடுக்கும். ஸோ இது ரிலேட்டடாக உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் எங்கிட்ட கேளுங்க. அல்லது எங்கிட்ட பர்சனலாக லைஃப் கோச்சிங் எடுத்துக்கணும், அல்லது law of attraction ரிலேட்டடான classes, love attract, money attract, job attract, இது போல் ஏதாவது உங்களுக்கு வாண்டட் இருக்குது அப்படின்னு சொன்னால் கீழே டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Thank you.